வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. புரட்சி தலைவர் எடப்பாடியார் வாழ்கவே. புரட்சி தலைவர் எடப்பாடியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
சிறப்பு வாய்ந்த நம்முடைய கோத்தகிரி பகுதியிலே புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய சிலைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நிறுவி இந்த தலைவருடைய சிலைக்கு இன்னைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மாலை அணிவித்தார்கள். கோத்தகிரி மக்கள் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகமான திட்டங்கள் தந்து புரட்சி தலைவர் அம்மா எப்படி சொந்த மாவட்டமாக இந்த மாவட்டத்தை பார்த்தாரோ அதே மாதிரி புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் இந்த பகுதியை, குன்னூர் தொகுதியை, கோத்தகிரியை, நீலகிரி மாவட்டத்தை சொந்த மாவட்டமாக பார்த்து பார்த்து செய்தார். முதல் முதலமைச்சர் இருக்கும் பொழுது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக பொறுப்பேற்று மீண்டும் திமுக செய்யாத திட்டங்கள் எல்லாம் செய்வார் என்று கூறி இப்பொழுது புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பேசுவார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வணங்கி கோத்தகிரி கோத்தகிரி பகுதியே குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் எல்லாம் கடல் போல் காட்சியளிக்கிறது. இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே மூன்று சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்து இப்பொழுது கோத்தகிரி பகுதியில் இருக்கின்ற மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். என்னிடத்தில் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட பேர் அண்ணா அவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள். எம்ஜிஆர் சார் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். பேர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்தக்க அவருடைய பெயரிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இதை புரட்சி தலைவர் அம்மாவில் கட்டி காத்து மாண்பு அம்மாவுடைய திருக்கரங்களால் இந்த திருவுருவ சிலையை திறந்து வைத்திருக்கின்றார்கள்.
இந்த நிகழ்ச்சியிலே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திரு முழு உருவ சிலைக்கு திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நான் இவ்வளவு கூட்டம் இரு இருப்பாள் என்று நான் நினைக்கவில்லை. என்னிடத்திலே மாலை அணிவிக்க வேண்டும். நீங்கள் ஊட்டியிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்கின்ற பொழுது, கோத்தகிரி வழியாக செல்கின்ற பொழுது நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மாவின் திருக்கரங்களால் திறக்க திறந்து வைக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த காரணத்தினாலே நான் இந்த வழியாக வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கின்ற பொழுதுதான் இந்த எழுச்சி பயணத்தில் எந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் கூடியதோ அதே அளவிற்கு கோத்தகிரியிலே மக்கள் வெள்ளம் பார்க்கப்படுகிறது. நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நீலகிரி மாவட்டத்தை நேசித்தவர்கள்.